மர்மமான பத்தொன்பது நிமிட வீடியோ ஒன்று இந்தியாவில் ஒரு கள்ளச்சந்தையை தோற்றுவித்துள்ளது. அதை பார்ப்பதற்காக மக்கள் ஆயிரக்கணக்கில் பணத்தை செலுத்துகின்றனர். ஆனால் உண்மையான ஆபத்து என்னவென்றால், இந்த காட்சிகள் உண்மையானதாக இல்லாமல் கூட இருக்கலாம். ஒரு ஹோட்டல் அறையில் எடுக்கப்பட்டதாக கூறப்படும் அந்த ஆபாசமான வீடியோ இன்னும் சரிபார்க்கப்படவில்லை. அடையாளங்கள் தெரியவில்லை, அதன் தோற்றம் தெளிவற்றதாக உள்ளது. அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், மாற்றப்பட்ட சீசன் இரண்டு மற்றும் சீசன் மூன்று பதிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இது குறிப்பிடத்தக்க பகுதிகள் அதிநவீன செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட கையாளுதல்கள் என்ற யூகத்தை தீவிரப்படுத்துகின்றன. இது யதார்த்தத்திற்கும் புனைவிற்கும் இடையிலான வேறுபாட்டை குழப்புகிறது. இத்தகைய உள்ளடக்கத்தை விநியோகிப்பதற்கு எதிரான இந்தியாவின் கடுமையான சட்டங்கள் இருந்தபோதிலும், ஒரு சட்டவிரோத பொருளாதாரம் செழித்து வளர்கிறது. தனிநபர்கள் அதை அணுக ரூ ஐநூறு முதல் ரூ ஐயாயிரம் வரை செலுத்துகிறார்கள். தகவல் தொழில்நுட்பச் சட்டத்தின் it act கீழ் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ரூ பத்து லட்சம் அபராதம் போன்ற கடுமையான சட்ட அபராதங்களுக்கு ஆளாகும் அபாயத்துடன். இது வெறும் வைரல் வீடியோ மட்டுமல்ல, இது ஆன்லைன் ஆர்வம், சட்ட பொறுப்புக்கூறல் மற்றும் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட உள்ளடக்கத்தின் அதிகரித்து வரும் அபாயங்கள் ஆகியவற்றின் மோதல் ஆகும். இது நம்முடைய ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட உலகில் டிஜிட்டல் உண்மைத்தன்மை மற்றும் சரிபார்க்கப்படாத தகவல்களின் ஆயுதமயமாக்கல் ஆகியவற்றை எதிர்கொள்ள நம்மை தூண்டுகிறது.